புங்குடுதீவு மத்தி பனம்கூடல் கடற்கரை முன்றலில் இசை கடல் மழை. இந்திய இலங்கை கலைஞர்கள் இணைந்து வழங்கும் இசை கடல் மழை.
வணக்கம். இது IBC தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்கா அரசியலமைப்பில் 22ஆம் திருத்தத்தை உருவாக்க ரணில் அதிரடி வர்த்தமானி. தேர்தலை ஒத்திவைத்து பதவியை நீடிக்கும் தந்திரமென சட்டவாளர்கள் குற்றச்சாட்டு. மீண்டும் பணிநேர முறைகேடுகளில் சிக்கிய சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை. சிகிச்சை அளிக்க மருத்துவர் இல்லாத நிலைமை குறித்து மனித உரிமை ஆணைக்குழு விசாரணை. பாடசாலைகளை மூடுவதற்கு விடுதலை புலிகள் ஒருபோதும் அனுமதிக்கவில்லை. ஸ்ரீலங்காவின் தொழிற்சங்கங்கள் அதனை செய்வதாக அமைச்சர் மனுஷ நாணயக்கார குற்றச்சாட்டு. உலகை திடீரென முடக்கிய தகவல் தொழில்நுட்பத்தின் பெருங்கோளாறு. பல நாடுகளில் விமான பயணங்கள் மேலெடுப்பு, வங்கி மற்றும் சுகாதாரத்துறைகளும் முடக்கம். பாரிஸில் ஒலிம்பிக் போட்டிகள் ஆரம்பிக்க உள்ள நிலையில் காவல்துறை மீது தாக்குதல். குடியேற்ற பூர்வீகத்தை கொண்ட தாக்குதலாளி சுட்டுக் கொலை. டொனால்ட் ட்ரம்பிடம் சரணாகதி அடைய முயலும் உக்ரேனிய அரசு தலைவர். தொலைபேசி ஊடாக இன்று இருவரும் பேச திட்டம்.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா அரசியலமைப்பின் 22வது திருத்த சட்டம் மூலம் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பணிப்புரையின் பேரில் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த சட்டமூலத்தை வர்த்தமானியில் வெளியிடுவதை நிறுத்துமாறு நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தனது அமைச்சின் செயலாளருக்கு நேற்று அறிவித்திருந்த நிலையில் ஜனாதிபதி அதற்கெதிரான நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளமை உற்றுநோக்கல் ஏற்படுத்தியுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேற்கொள்ளும் சூழ்ச்சியாகவே 22வது அரசியலமைப்பு திருத்தம் கொண்டுவரப்படுவதாக எதிர்க்கட்சிகளும் குடிசார் சமூக குழுக்களும் விமர்சித்து வருகின்றன. இந்த நிலையில் தேர்தலை பிற்போடுவது தொடர்பாக மக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள சந்தேகங்களை களையும் வகையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் வரை இந்த சட்ட திருத்த முன்மொழிவை வர்த்தமானியில் வெளியிட வேண்டாம் என நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தனது அமைச்சின் செயலாளருக்கு நேற்று பணிப்புரை விடுத்திருந்தார். எனினும் விஜயதாச ராஜபக்சவின் அறிவிப்பை மீறி நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உத்தரவிற்கமைய இன்று 22வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் மூலம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா ஜனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்பின் 83ஆம் உறுப்புரிமையின் ஆவண்ணா பந்தியில் குறிப்பிடப்பட்டுள்ள 6 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட எனும் சொல்லுக்கு மாற்றாக 5 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட எனும் சொல்லை பதிலீடு செய்து அரசியலமைப்பின் 83ஆம் உறுப்புரையின் ஆப்பந்தியை திருத்தம் செய்வதற்காக கடந்த 9ஆம் தேதி இடம்பெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் கொள்கை ரீதியான அங்கீகாரம் வழங்கப்பட்டிருந்தது.
இதேவேளை 22வது அரசியலமைப்பு திருத்தம் கொண்டு வந்தாலும் ஜனாதிபதி தேர்தலை பிற்போட முடியாது என ஸ்ரீலங்காவின் தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். உத்தேச 22வது அரசியலமைப்பு திருத்தமானது ஜனாதிபதி தேர்தலை பிற்போடும் நோக்குடன் கொண்டுவரப்படுவதாகவும் முன்வைக்கப்படும் விமர்சனம் குறித்து கேள்வி எழுப்பிய போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
විතර ගිහිල්ලා එකකවත් වාසියක් තියෙනවයි කියලා.
உலகம் இடிந்து விழுந்தாலும் ஜனாதிபதி தேர்தலை பிற்போட முடியாது.
නමුත් ඒක වෙලා කල් ගියා.
22வது திருத்தம் தொடர்பாக பொதுஜன வாக்கெடுப்பிற்கு செல்ல வேண்டுமாயின் உச்சநீதிமன்றம் அதனை கூற வேண்டும்.
පාර්ලිමේන්තුවේ ඡන්ද පොලේ ජනතාවට ඡන්ද ඕනේ.
அதற்கு முன்னர் நாடாளுமன்றில் 2/3 பங்கு பெரும்பான்மையை பெற வேண்டும். அது ஒருபோதும் நடைபெறாது.
දැනටම දෙකක් හංගලා තියෙන්නේ.
செப்டம்பர் மாதம் முடிவடைவதற்குள் தேர்தலை நடத்தும் வகையில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் கூறியது போன்று தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியிடப்படும்.
අනිත් එක කවුද මුගේ ඡන්ද පොලේ තියෙන දේශපාලන ඡන්ද විසින්ම කල් දාලා නැත්තම් මැතිවරණ නීති වෙනස් කරන්න ගිහිල්ලා පරාද වෙනවා.
ஆகவே அடுத்த வாரம் தேர்தல் அறிவிக்கப்படும் பட்சத்தில் செப்டம்பர் மாதத்துக்குள் தேர்தல் நடத்தப்படும்.
උදාහරණ හැටියට 70 71 ඡන්ද කල් දාලා 75 තියෙන 77 අරගෙන නැති බංගස්ථාන වෙන්නම පරාද වෙනවා.
அதனை தடுப்பதற்கு யாராலும் முடியாது. அரசியலமைப்பு திருத்தத்தின் உள்ளடக்கத்திற்கு தாக்கம் செலுத்தும் ஒன்றாக இல்லாத காரணத்தாலும் தற்போதைய ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளதாலும் இது பொதுஜன வாக்கெடுப்புக்கு செல்லும் என்ற அச்சத்தை உருவாக்கிக் கொள்ள தேவையில்லை.
බහුමන්ත්‍රී ආසනත් එක්ක අක්කත් ඔය තමයි තියෙන්නේ. ඊට පස්සේ 83 තියෙන
19வது அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பாக உச்சநீதிமன்றம் தடையுத்தரவை வழங்காத நிலையில் உலகம் இடிந்து விழுந்தாலும் தேர்தல் நடத்தப்படும்.
පාර්ලිමේන්තු මැතිවරණ 89 කල් දාලා ඡන්ද වැය ගිය නිසා තරුණයෝ කැලේට ගිහිල්ලා මහා විශාල
ஜனாதிபதியை தேர்வு செய்வதற்கான தேர்தல் அக்டோபர் 17ஆம் தேதிக்குள் நடத்தப்படும்.
ඒ වගේම 81 ඉතා
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதியை அறிவிப்பது குறித்த அதிகாரம் ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கப்பெற்ற போதிலும் திகதியை அறிவிக்காது கால்தம் தாத்துவது சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதம அமைப்பாளர் லக்ஷ்மண் கிரியல தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் தேர்தல்களை ஒத்திவைக்கும் நடவடிக்கைகளுக்கு ஆதரவளிக்கும் வகையில் தேர்தல்கள் ஆணைக்குழு தற்போது செயற்படுகின்றதா என கட்சித் தலைவர்கள் கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த லக்ஷ்மண் கிரியல கேள்வி எழுப்பியுள்ளார்.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள திகதி தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பை மேற்கொள்ள கடந்த 17ஆம் தேதி ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் கிடைக்கப்பெற்றதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதம அமைப்பாளர் லக்ஷ்மண் கிரியல்ல சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இந்த மாதம் இறுதியில் அறிவிப்பதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளதாகவும் தேர்தலுக்கான திகதியை அறிவிப்பதற்கு ஏன் மாத இறுதி வரை காத்திருக்க வேண்டும் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழுவின் இந்த நடவடிக்கை பல சந்தேகங்களை தோற்றுவித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி தேர்தலை ஒத்திவைப்பதற்கு ஏதாவது வழிகளை அமைத்துக் கொள்ள ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கு சந்தர்ப்பம் வழங்குவதற்காக ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் திகதி தொடர்பான அறிவிப்பை தேர்தல்கள் ஆணைக்குழு ஒத்திவைப்பதாக லக்ஷ்மண் கிரியல்ல குற்றம் சாட்டியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலை அறிவிப்பது தொடர்பான அதிகாரம் ஜூலை மாதம் 17ஆம் தேதிக்கு பின்னர் ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கும் என்பதை அந்த ஆணைக்குழுவின் அதிகாரிகள் முன்பே நன்கு அறிந்திருந்ததாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கமைய தேர்தல் தொடர்பான அறிவிப்பை மேற்கொள்ள தேர்தல்கள் ஆணைக்குழு தயாராக இருந்திருக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் உயர் நீதிமன்றம் 2 தடவை தீர்ப்பளித்துள்ள பின்னணியிலும் தேர்தலுக்கான நிதியை வழங்க தயார் என அரசாங்கம் அறிவித்துள்ள நிலையிலும் ஏன் தேர்தலுக்கான திகதியை அறிவிக்க இன்னும் காலம் எடுக்க வேண்டும் என லக்ஷ்மண் கிரியல்ல கேள்வி எழுப்பியுள்ளார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் போது அரச உத்தியோகத்தர்களின் செயற்பாடுகளை உன்னிப்பாக கண்காணிப்பதற்கு ஸ்ரீலங்கா மனித உரிமைகள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. இதற்கமைய ஜனாதிபதி தேர்தல் குறித்த அறிவிப்பு வெளியானதன் பின்னர் நாட்டில் நடைமுறையில் உள்ள தேர்தல் சட்டத்தின் பிரகாரம் ஒவ்வொரு அரச உத்தியோகத்தரும் செயற்பட வேண்டும் எனவும் அந்த ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது.
இலங்கையில் உள்ள அனைத்து அரசு உத்தியோகத்தர்களுக்கும் பாரபட்சமின்றி பொதுவாக சட்டம் செயற்படுத்தப்பட வேண்டும் என ஸ்ரீலங்கா மனித உரிமைகள் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது. சட்டத்தை உரிய முறையில் கடைபிடிக்காது சில அதிகாரிகள் செயற்படுவதால் மக்களின் மனித உரிமைகள் மீறப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனால் ஜனாதிபதி தேர்தலின் போது அரச உத்தியோகத்தர்கள் மற்றும் அரச நிறுவனங்கள் மக்களின் மனித உரிமைகளை மீறும் வகையில் செயற்படக்கூடாதென ஸ்ரீலங்கா மனித உரிமைகள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. அத்துடன் சட்டத்தை மீறும் வகையில் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொள்வோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அந்த ஆணைக்குழு எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் பார்வை மற்றும் செவித்திறன் குறைபாடுள்ளவர்களுக்கு வாக்களிக்கும் வசதியை முதன்முறையாக ஏற்படுத்திக் கொடுக்க ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. குறித்த தரப்பினருக்காக விசேட முறையொன்று அறிமுகப்படுத்தப்படவுள்ளதாக ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் AL Ratnayake தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் பார்வை மற்றும் செவித்திறன் குறைபாடு உள்ளவர்களுக்கு வாக்களிக்கும் உரிமை வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி பார்வையற்றோர் தங்கள் வாக்குச்சீட்டில் உள்ள அடையாளங்களை பிரெய்லி எழுத்து முறையிலும் செவித்திறன் குறைபாடு உள்ளவர்கள் சைகை மொழியிலும் அடையாளம் காணும் வகையில் விசேட முறையொன்று தேர்தலின் போது நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். இந்த விசேட முறையின் முன்னோடி திட்டத்தின் வெற்றியை தொடர்ந்து விசேட தேவையுடையோர் தேர்தலில் வாக்களிப்பது தொடர்பான திட்டம் ஒன்றும் நடைமுறைப்படுத்தப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் உள்ள பார்வை மற்றும் செவித்திறன் குறைபாடு உள்ளவர்கள் மற்றும் விசேட தேவையுடையோரை கண்டறிவதற்கு கிராம உத்தியோகத்தர்களின் உதவியை நாடவுள்ளதாகவும் RMAL Ratnayake மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள தேர்தல்கள் தொடர்பான எந்தவொரு மதிப்பாய்வையும் மேற்கொள்ளவில்லை என ஐரோப்பிய ஒன்றியம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் தேர்தல்கள் தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றியம் வெளியிட்டுள்ள அறிக்கை என குறிப்பிட்டு சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வரும் செய்திகளும் போலியானவை என ஐரோப்பிய ஒன்றியம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றியம் மதிப்பாய்வை மேற்கொண்டுள்ளதாக தெரிவித்து அண்மைய நாட்களில் சமூக ஊடகங்களில் பல செய்திகள் பகிரப்பட்டு வருகின்றன. இந்த அறிக்கையில் ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு அதிக மக்கள் ஆதரவு காணப்படுவதாகவும் இதனைத் தொடர்ந்து ஐக்கிய மக்கள் சக்திக்கு அதிக வெற்றி வாய்ப்பு காணப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த அறிக்கைகளை ஐரோப்பிய ஒன்றியம் நிராகரித்துள்ளது. அத்துடன் இலங்கை தொடர்பான எந்தவொரு மதிப்பாய்வையும் ஐரோப்பிய ஒன்றியம் மேற்கொள்ளவில்லை எனவும் அந்த ஒன்றியம் அதன் உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளது. மக்களை தவறான வழியில் வழிநடத்தும் வகையில் சமூக ஊடகங்களில் சில அறிக்கைகள் பகிரப்பட்டு வருவதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆதரவளிக்கும் பட்சத்தில் அந்த கட்சியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷ பிரதமராக தெரிவு செய்யப்படுவார் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோகன் பண்டார தெரிவித்துள்ளார். பசில் ராஜபக்சவை பிரதமராக்குவது தொடர்பில் ரணில் விக்ரமசிங்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிடம் உறுதியளித்துள்ளமை தொடர்பில் தகவல் கிடைத்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு சென்ற நோயாளிக்கு சிகிச்சை அளிக்கப்படாமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் குறித்த விவகாரம் தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. சாவகச்சேரி வைத்தியசாலையின் நிர்வாக முறைகேடுகள் தொடர்பாக அந்த வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் அர்ஜுனா கருத்துக்களை வெளியிட்ட நிலையில் அவர் தனது பதவி நீக்கப்பட்டு சுகாதார அமைச்சிற்கு அழைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் சாவகச்சேரி வைத்தியசாலை தொடர்பாக பொதுமக்களால் புதிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது.
விஷப்பூச்சி கடிக்கு உள்ளான நிலையில் நபர் ஒருவரை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு 17ஆம் தேதி இரவு கொண்டு சென்ற போது அங்கு சிகிச்சை வழங்குவதற்கு யாரும் இருக்கவில்லை என்ற செய்திகள் வெளியாகியிருந்தன. இதனால் யாரும் அங்கு இல்லாத காரணத்தினால் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு சென்று சிகிச்சை பெற வேண்டிய நிலை ஏற்பட்டதாகவும் செய்திகள் பிரசுரிக்கப்பட்டன. இந்த நிலையில் இலங்கை மனித ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகம் இது குறித்து விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. 1996ஆம் ஆண்டு 21ஆம் இலக்க இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு சட்டத்தின் பிரிவு 14 அமைய ஆணைக்குழுவின் சொந்த பிரேரணையாக பதிவு செய்யப்பட்டு சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் மருத்துவ அத்தியட்சகர், பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் யாழ்ப்பாணம் மற்றும் மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வடக்கு மாகாணம் ஆகியோரிடம் விளக்கம் கோரி கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய இணைப்பாளர் டி. கனகராஜ் குறிப்பிட்டுள்ளார். குறித்த விளக்க அறிக்கையை எதிர்வரும் 22ஆம் தேதிக்கு முன்னர் சமர்ப்பிக்குமாறும் பணிக்கப்பட்டுள்ளதென அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் தமிழீழ விடுதலை புலிகளின் காலத்தில் மூடப்படாது இயங்கிய பாடசாலைகளை தற்போது தொழிற்சங்கத்தினர் வாரத்தில் 2 நாட்கள் மூடுவதாக ஸ்ரீலங்கா தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார விசனம் வெளியிட்டுள்ளார். யுத்தம் நடந்த சந்தர்ப்பத்தில் ஆசிரியர்கள் பதுங்கு குழிகளுக்குள் அமர்ந்து மாணவர்களுக்கு கல்வி கற்பித்ததாகவும் அவர் களுத்துறை மத்துகம பொது விளையாட்டரங்கில் நடைபெற்ற நிகழ்வில் கூறியுள்ளார். இலங்கையில் அதிபர் ஆசிரியர்களின் சம்பள உயர்வு கோரி தொழிற்சங்க போராட்டங்களை கடந்த வாரம் முன்னெடுத்திருந்தனர். இதனால் மாணவர்களின் கற்றல் செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் அதிபர் ஆசிரியர்களின் தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்பில் கருத்து வெளியிட்ட ஸ்ரீலங்கா அமைச்சர் மனுச நாணயக்கார, தற்போதைய சூழலில் ஆசிரியர்களாகவும் தெய்வங்களாகவும் கருதப்பட்ட ஆசிரியர்களின் கௌரவமும் மரியாதையும் கெட்டுவிட்டதாக கூறினார். பாடசாலைக்கு சென்றிடாத அகில இலங்கை ஆசிரியர் சங்கங்களின் தலைவர் ஸ்டாலின் மஹிந்த ஜெயசிங்கவின் அரசியல் நலனுக்காகவும் கௌரவமான அதிபர்களையும் ஆசிரியர்களையும் பயன்படுத்தி இலவச கல்விக்கு பாரிய களங்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இதனால் நாட்டில் 10,000 பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் 30 வருடகால யுத்தத்தின் போது பாடசாலைகளை மூடுவதற்கு அனுமதிக்கவில்லை என்றும் யுத்த சூழலில் இருந்த ஆசிரியர்கள் பதுங்கு குழிக்குள் அமர்ந்து பிள்ளைகளுக்கு கல்வியை வழங்கியதாகவும் அமைச்சர் மனுச நாணயக்கார பெருமிதம் வெளியிட்டுள்ளார். எனினும் தற்போதைய தொழிற்சங்கங்கள் தமது அரசியல் நலனுக்காக 10,000 பாடசாலைகளை மூடுவது வீரமாக கருதுகின்றனர் எனவும் அவர் கூறியுள்ளார். இலங்கை அரசாங்கத்தினுடைய காட்டுமிராண்டித்தன செயலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்வரும் 22ஆம் தேதியிலிருந்து சட்டப்படி கற்பித்தல் நடவடிக்கையில் ஈடுபட போவதாக இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் அமைப்பாளர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றாத இந்த அரசாங்கத்திடம் தாம் எந்தவித கோரிக்கைகளையும் முன்வைக்கப் போவதில்லை எனவும் அரசாங்கத்தினை வீட்டிற்கு அனுப்பும் செயற்பாட்டை தாம் முன்னெடுக்கப் போவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த நாட்டில் அதிபர் ஆசிரியர்கள் இந்த அரசாங்கத்தினுடைய காட்டு மிராண்டித்தன தாக்குதலுக்கு எதிராக எதிர்வரும் 22ஆம் திகதியிலிருந்து நாங்கள் சட்டப்படி வேலைநிறுத்த வேலையில் மாத்திரமே நாங்கள் ஈடுபடுவோம். அதாவது சட்டப்படி வேலையில் ஈடுபடுவோம் என்றால் நாங்கள் காலையில் 7:30 மணியிலிருந்து பிற்பகல் 1:30 மணி வரை அந்த நேரத்தில் கற்பித்தல் மாத்திரம் நாங்கள் ஈடுபடுவோம். அரசாங்கம் கல்வி வலயங்கள் அல்லது மாகாண கல்வி திணைக்களமோ அல்லது மாகாண கல்வி அமைச்சோ அல்லது தேசிய கல்வி அமைச்சோ வழங்குகின்ற எந்த விதமான செயல்பாடுகளும் நாங்கள் பாடசாலை விட்ட பின்பு நாங்கள் அந்த செயல்பாடு ஈடுபடுகின்ற மாட்டோம். அது மட்டுமல்லாது நாங்கள் மாணவர்களுடைய போட்டிகளில், அதாவது அவருடைய வாழ்க்கையை தீர்மானிக்கின்ற அவர்களுடைய முக்கிய பங்கு வகிக்கின்ற போட்டிகளில் நாங்கள் பங்களிப்பு செய்வோம், அந்த மாணவர் நன்மை கருதி. அது மட்டுமல்லாது அதே போல நிர்வாகம் அல்லது வலையத்தில் இருக்கின்ற அல்லது பாட ரீதியான வாட்ஸ்அப் குழுக்களில் இருந்து நாங்கள் அந்த வாட்ஸ்அப் குழுக்களை பிளாக் செய்து அந்த செய்திகளை நாங்கள் பார்வையிட மாட்டோம். எனவே நாங்கள் எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் 22ஆம் தேதி முதல் சட்டப்படி வேலையில் மாத்திரமே நாங்கள் ஈடுபடுவோம் என்று செய்தியையும் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.
யாழ்ப்பாணத்திலிருந்து கதிர்காமம் நோக்கி சென்ற பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளானதில் பலர் காயமடைந்துள்ளனர். குறித்த பேருந்து திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியினூடாக பயணித்த நிலையில் கொங்கந்துறை பாலம் அருகே தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதனால் பலர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். எனினும் எந்தவித உயிரிழப்புகளும் ஏற்படவில்லை.
ஓமான் கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளான எண்ணெய் கப்பலிலிருந்து காணாமல் போன 2 இலங்கையர்களில் ஒருவர் யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையைச் சேர்ந்தவர் என கண்டறியப்பட்டுள்ளது. தயாநிதி அப்பாசாமி என்ற இவர் கப்பலின் பிரதான பொறியியலாளராக கடமையாற்றிய நிலையில் அனர்த்தத்திற்கு முகம் கொடுத்துள்ளார்.
ஓமானின் துகும் துறைமுகத்திற்கருகே கொமரோஸ் நாட்டு கொடியுடன் பயணித்த கப்பல் விபத்துக்குள்ளாகி இருந்தது. விபத்துக்குள்ளான கப்பலில் பணியாற்றிய ஒரு இலங்கையர் உள்ளிட்ட 8 இந்தியர்கள் மீட்கப்பட்டுள்ளதுடன் ஒருவரின் சடலமும் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் காணாமற் போன 2 இலங்கையர் உள்ளிட்ட 6 பேரை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் காணாமற் போன இலங்கையரில் யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையைச் சேர்ந்த தயாநிதி அப்பாசாமி என்ற கப்பலின் பிரதான பொறியியலாளரும் உள்ளடங்கியுள்ளார். காணாமற் போன தனது தந்தை தொடர்பான மேலதிக விவரங்கள் எதுவும் கிடைக்கவில்லை என அவரது மகன் குறிப்பிட்டுள்ளார்.
மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ பயணம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு அனுரகுமார திசாநாயக்க வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்டு புலம்பெயர் இளைஞர்களை தொடர்ச்சியாக சந்தித்து வரும் பின்னணியில் இந்த பயணம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க இந்த வருடத்தின் ஆரம்பத்திலிருந்து கனடா, ஸ்வீடன், லண்டன், இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கு அரசியல் ரீதியான பயணங்களை மேற்கொண்டிருந்தார். இந்த பின்னணியில் அவர் நேற்றைய தினம் ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ பயணம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். ஜப்பானின் இன்ஸ்குவா பகுதியில் நாளை இடம்பெறவுள்ள நிகழ்வொன்றில் அனுரகுமார திசநாயக்க பங்கேற்க உள்ளதுடன் விசேட உரையாற்றவும் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அந்த நாட்டின் முக்கிய தரப்பினரையும் சந்தித்து அவர் பேச்சுக்களை முன்னெடுக்க உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்காவின் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் முன்பாக இன்று அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது. tamilar தாயக பகுதிகளிலிருந்து கடவுச்சீட்டை பெறுவதற்கு சென்ற மக்களுக்கு இன்று நிர்கதிக்குள்ளாகியுள்ளனர். கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்கும் போது இணைய வழியில் முன்பதிவு செய்வது அவசியமானது என்ற புதிய முறை இன்று முதல் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டமை தொடர்பாகவே இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. இணைய பதிவு முறையின் கீழ் திகதி மற்றும் நேரத்தை ஒதுக்காமல் திணைக்களத்திற்கு சென்று கடவுச்சீட்டை பெற முடியாது என்று திணைக்களம் தெரிவித்துள்ளமை இன்று குடிவரவு திணைக்களத்திற்கு சென்ற மக்கள் தமது அதிருப்தியை வெளியிட்டுள்ளனர்.
வெளிநாட்டு கடவுச்சீட்டு விண்ணப்பதாரர்களின் வசதிக்காக இன்று முதல் புதிய முறைமையின் மூலம் கடவுச்சீட்டு விண்ணப்பம் வழங்கப்படும் என ஸ்ரீலங்கா குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களம் கடந்த 17ஆம் தேதி அறிவித்திருந்தது. அதன்படி ஒரு விண்ணப்பதாரர் புதிய வெளிநாட்டு கடவுச்சீட்டை பெற அல்லது புதுப்பிக்க குடியகழ்வு திணைக்கள இணையதளத்தின் மூலம் திகதி மற்றும் நேரத்தை ஒதுக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டது. குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களம் வெளியிட்ட அறிவிப்பின்படி இது ஒருநாள் சேவை மற்றும் பொது சேவை ஆகிய இரண்டிற்கும் குறித்த நடைமுறை பொருந்தும் என அறிவிக்கப்பட்டிருந்தது.
இவ்வாறானதொரு பின்னணியில் இன்று காலை குடிவரவு குடியகழ்வு திணைக்கள அலுவலகத்திற்கு வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை பெற்றுக் கொள்வதற்காக மக்கள் வருகை தந்திருந்தனர். எனினும் குறிப்பிட்ட திகதி மற்றும் நேரத்தில் வந்தவர்களுக்கு மட்டுமே வாய்ப்பு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதன் காரணமாக குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்திற்கு முன்பாக நீண்ட வரிசைகளும் நெரிசலும் காணப்பட்டதுடன் காவல்துறையினருக்கும் கலக தடுப்பு பிரிவினருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை சேருநுவர தங்கநகர் பகுதியைச் சேர்ந்த இளம் யுவதியின் கொலை தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள 7 சந்தேக நபர்களையும் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மூதூர் நீதவான் நீதிமன்ற நீதிபதி HM Tasneem பௌசான் உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் வழக்கு விசாரணையை திருகோணமலை மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு மாற்றுமாறும் கட்டளை பிறப்பித்துள்ளார். திருகோணமலை சேருநுவர தங்கநகரைச் சேர்ந்த நடேஷ்குமார் வினோதினி என்ற 25 வயதான இளம்பெண் காணாமல் போயிருந்த நிலையில் கடந்த 5ஆம் தேதி கிளிவெட்டி கிராமத்தின் ஒதுக்குப்புறமாக உள்ள கிணறு ஒன்றில் கொலை செய்யப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். குறித்த கொலையுடன் தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் பிரதான சந்தேக நபரான யுவதியின் காதலன் உட்பட அவரது தந்தை, சிறிய தந்தை, சகோதரி, வீட்டில் வேலை செய்யும் நபர், JCB வாகனத்துடன் தொடர்புடைய 2 நபர்கள் உட்பட 7 பேர் மூதூர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். குறித்த வழக்கில் வழக்கு தொடரான மூதூர் காவல்துறை பொறுப்பதிகாரி சந்தேக நபர்களான 2ஆம், 3ஆம், 4ஆம், 6ஆம் எதிராளிகளை வழக்கில் இருந்து விடுவிக்குமாறு விண்ணப்பம் செய்திருந்தது. எனினும் பாதிக்கப்பட்டவர்களின் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் குறித்த படுகொலை சம்பவம் தொடர்பில் திருப்திகரமான விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை எனவும் விசாரணைகள் பக்கச்சார்பாக இடம்பெறுவதாகவும் விண்ணப்பம் செய்திருந்ததோடு குறித்த வழக்கு விசாரணையை வேறு தரப்பினருக்கு கையளித்து முறையான விசாரணையை மேற்கொண்டு பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு நீதியை பெற்றுக் கொடுக்குமாறு தமது வாதங்களை முன்வைத்தனர். அத்துடன் குற்றவாளிகள் சார்பில் முன்னிலையாகியிருந்த சட்டத்தரணிகள் காவல்துறையினர் என விண்ணப்பங்களுக்கு ஏற்ப 2ஆம், 3ஆம், 4ஆம், 6ஆம் எதிராளிகளாக குறிப்பிடப்பட்டுள்ள சந்தேக நபர்களை விடுதலை செய்யுமாறும் தமது சமர்ப்பணங்களை முன்வைத்தனர். குறித்த வழக்கில் இருதரப்பு வாதங்களை ஆராய்ந்த நீதிபதி சந்தேக நபர்களுக்கு மேலும் 14 நாட்கள் விளக்கமறியலை நீடித்தும் வழக்கை குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு மாற்றவும் கட்டளை பிறப்பித்துள்ளார். சரத் பொன்சேகாவிற்கு வாக்களிக்க சொல்லி tamil மக்களின் ஒற்றுமையை வெளியுலகுக்கு காட்டியதாக கூறிய tamil தேசிய கட்சிகள் அதனூடாக இதுவரை சாதித்தது என்ன என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக பேச்சாளர் ஐயாதுரை ஸ்ரீரங்கேஸ்வரன் கேள்வி எழுப்பியுள்ளார். tamil மக்களின் வாக்குகளை தமது நலன்களுக்காக பகடைக்காயாக்கி வருவதாகவும் மக்களிடம் தத்தமது கொள்கையை எடுத்துச் செல்ல தென்பற்றவர்களே இவ்வாறு ஒற்றுமை பொது வேட்பாளர் என்ற வேடங்களை அணிந்து செல்ல வேண்டிய வெட்கக்கேடான நிலையில் உள்ளனர் எனவும் யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
திரு சித்தார்த்தன் அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் சித்தார்த்தன் அவர்கள் வவுனியாவில் தங்களுடைய கட்சியினுடைய ஒரு நிகழ்வு ஒன்றிலே இந்த வாரான ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். உண்மையில tamil மக்கள் தங்களுடைய ஒற்றுமையை காண்பிப்பது என்கின்ற விடயம் திரு பொன்சேகா அவர்களும், பீல்ட் மாஸ்டர் இராணுவ தளபதி முன்னாள் இராணுவ பொன்சேகா அவர்களும் சொல்லியிருக்கின்றார்கள். இராணுவம் மீது tamil மக்களுக்கு எந்த விதமான கோபமும் இல்லை. அப்படி இருந்திருந்தால் தனக்கு 2010ஆம் ஆண்டு நடந்த ஜனாதிபதி தேர்தலில் தனக்கு இவ்வாறான வாக்குகளை அளித்திருக்க மாட்டார்கள் என்ற கருத்தையும் சொல்லியிருந்தார்கள். அதே போன்று மைத்ரிபால சிறிசேன அவர்களும் தேர்தலில் போட்டியிடுகின்ற பொழுது tamil மக்களுடைய வாக்குகளால் வெல்லப்பட்டார் என்ற கருத்தை அங்க மற்ற தரப்பில் போட்டியிட்ட மஹிந்த ராஜபக்ச அவர்களும் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே tamil மக்களுடைய ஒற்றுமை என்கின்ற ஒரு நாகாஸ்திரத்தை கையில் எடுத்து அதை சர்வதேசம் பார்க்க போகின்றது, உலக நாடுகள் பார்க்க போகின்ற என்கின்ற ஒரு கருத்தை சொல்வதனூடாக தாங்கள் அடைகின்ற எண்ணங்களை, சிந்தனைகளை இவ்வாறானவர்கள் அடைய முற்படுகின்றதற்கான கருத்துக்களை கூறி வருகின்றார்கள்.
இலங்கை தற்போது எதிர்நோக்கும் நெருக்கடியிலிருந்து நாட்டை காப்பாற்றுவதற்கான வேலை திட்டமும் கொள்கையும் தேசிய மக்கள் சக்திக்கு இருப்பதாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். அதே நேரம் இலங்கையை நெருக்கடியிலிருந்து காப்பாற்றிய தலைவர் என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ள முயற்சித்தாலும் அது உண்மையல்ல என கட்சி அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க நாட்டை பொறுப்பேற்ற போது 84 பில்லியன் டாலர்களாக இருந்த கடன் தொகை தற்போது 100 பில்லியன் டாலர்களாக அதிகரித்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா சுட்டிக்காட்டியுள்ளார். இதனை சர்வதேச நாணய நிதியம் மற்றும் ஸ்ரீலங்கா மத்திய வங்கியின் அறிக்கைகள் உறுதிப்படுத்துவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க இலங்கையின் கடன்களை மீள செலுத்தாத காரணத்தினால் கடன் தொகை அதிகரித்துள்ளதாகவும் இவ்வாறான நிலையில் நாட்டை மீட்டெடுத்த தலைவர் என அவர் தன்னை பாராட்டிக் கொள்வதாகவும் டில்வின் சில்வா குற்றம் சாட்டியுள்ளார். மக்கள் ஆணையற்ற ஜனாதிபதியாக செயல்படும் ரணில் விக்ரமசிங்க மாற்றப்பட்டு மக்களால் தெரிவு செய்யப்படும் ஒருவர் ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதியாக ஜனநாயக ரீதியில் தெரிவு செய்யப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க எந்தவொரு முயற்சியும் மேற்கொள்ளப்படக்கூடாது எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் சில உள்ளூர் செய்திகள் தொடர்கின்றன. பொருளாதார பரிமாற்ற சட்டம் மூலம் மற்றும் அரச நிதி முகாமைத்துவ சட்டம் மூலம் ஆகிய சட்ட மூலங்களை பாடசாலை மாணவர்களுக்கு தெளிவூட்டும் ஜனாதிபதியின் வேலை திட்டம் இன்று யாழ்ப்பாணம் இந்து மகளிர் கல்லூரியில் இடம்பெற்றது. இதன்போது வடக்கு மாகாணத்தில் உள்ள பாடசாலைகளைச் சேர்ந்து உயர்தரத்தில் கணித, விஞ்ஞான, வணிக மற்றும் கலைத்துறைகளில் கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டிருந்தனர்.
சுவாமி விபுலானந்தரின் 77ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று வவுனியா 2ஆம் குறுக்கு திருச்சந்தியில் அமைந்துள்ள அவரது சிலை அருகே இடம்பெற்றிருந்தது. நகரசபையின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் சுவாமி விபுலானந்தரின் சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டதுடன் செல்வன் க அகவனால் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டதுடன் செல்வி க அட்சகி மற்றும் தமிழ்மணி அகலங்கன் ஆகியோரால் நினைவு பேருரைகளும் மாற்றப்பட்டிருந்தன. கல்முனை அல்சுபரா வித்தியாலய தரம் 5 மாணவர்கள் ஆசிரியர்களுக்கான பரீட்சை வழிகாட்டலும் ஞாபக சக்தி அதிகரித்தல் தொடர்பாகவும் பயிற்சி பட்டறை இன்று நடைபெற்றது. குறித்த நிகழ்வானது அதிபர் MHSR Majithia தலைமையில் இடம்பெற்றுள்ளது. செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்கா அரசியலமைப்பில் 22ஆம் திருத்தத்தை உருவாக்க ரணில் அதிரடி வர்த்தமானி. தேர்தலை ஒத்திவைத்து பதவியை நீடிக்கும் தந்திரமென சட்டவாளர்கள் குற்றச்சாட்டு. மீண்டும் பணிநேர முறைகேடுகளில் சிக்கிய சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை. சிகிச்சை அளிக்க மருத்துவர் இல்லாத நிலைமை குறித்து மனித உரிமை ஆணைக்குழு விசாரணை. பாடசாலைகளை மூடுவதற்கு விடுதலை புலிகள் ஒருபோதும் அனுமதிக்கவில்லை. ஸ்ரீலங்காவின் தொழிற்சங்கங்கள் அதனை செய்வதாக அமைச்சர் மனுஷ நாணயக்கார குற்றச்சாட்டு. உலகை திடீரென முடக்கிய தகவல் தொழில்நுட்பத்தின் பெருங்கோளாறு. பல நாடுகளில் விமான பயணங்கள் மேலெடுப்பு, வங்கி மற்றும் சுகாதாரத்துறைகளும் முடக்கம். பாரிஸில் ஒலிம்பிக் போட்டிகள் ஆரம்பிக்க உள்ள நிலையில் காவல்துறை மீது தாக்குதல். குடியேற்ற பூர்வீகத்தை கொண்ட தாக்குதலாளி சுட்டுக் கொலை. டொனால்ட் ட்ரம்பிடம் சரணாகதி அடைய முயலும் உக்ரேனிய அரசு தலைவர். தொலைபேசி ஊடாக இன்று இருவரும் பேச திட்டம்.
இத்துடன் ibc தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.